நாளைக்கு முன்னாடி அரிசியை வந்து அந்த தோலை உரிக்கிறதுக்கு வந்து நம்ம கைக்குத்தல்னு சொல்லுவோம், அந்த குத்தி சாப்பிட்றது. அப்போ ஒரு சின்ன சதவீதம் அந்த உலக்கையில் குத்தும் பொழுது தீட்டப்படும். அந்த தீட்டப்படுறது மிக அவசியம். தீட்டாமல் இருந்துச்சுன்னா அது ஒரு தேவையில்லாத கட்டில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸை டிஸ்டர்ப் பண்ணுங்கிறது ஒரு பதிவாக இருந்துச்சு. அவங்க கடுமையாக அப்டேட் ஆகிட்டே இருக்காங்கங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக நான் சொல்ல வரேன். இப்போ இந்த தோலை உரிச்சோடனே அந்த மினிமம் பர்சன்டேஜ் பாலிஷ் பண்ணாமல் இருக்கிறப்ப என்ன அதில் ஒரு வேதியியல் கூறு இருக்குன்னா ஃபைட்டேட்னு ஒன்று அதில் இருக்குது. அது நமக்கு தேவையில்லை, அது நியூட்ரிட்டிவ் வேல்யூ இல்லாததுனால அது நமக்கு தேவையில்லைன்னு முன்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி ஒரு மாதத்துக்குள்ளே சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசுகிறப்ப அவர் ஒரு அருமையான ஒரு புள்ளிவிவரத்தை கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, சிறுநீரகத்தில் கல்லுன்னு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்டோன் இருக்கு இல்லையா, அந்த அந்த கால்சியம் ஆக்சலேட் ஆகுது இல்லையா, அதை ப்ராசஸ் பண்ணி அதை அதில் அது ஆகாமல் கரைக்கிறதுல இந்த ஃபைட்டேட்டுடைய ரோல் ஒன்று இருக்குது. ரொம்ப எனக்கு வியந்து போயிட்டேன் நான். அந்த ஃபைட்டேட்டோட ரோல் இருக்கிறதுனால அந்த தோலை இப்போ இன்றைக்கி ஒரு பெரிய என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரும் உலக்க உரல்ல குத்துறது இல்லை, மிஷினில் தான் உரிக்கிறாங்க. மிஷினில் உரிக்கிறப்ப அந்த மினிமம் பாலிஷ் ஆகாததுனால அது தப்பான உணவாக இருக்குன்னு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நானே பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஃபைட்டேட் தேவையில்லைன்னு எனக்கு வந்ததுனால இப்போ அது ரொம்ப நல்லது. எது நடந்தாலும் அது நன்மைக்கே. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்குன்னு சொல்லாதீங்க, முடியும் வரை முயற்சி செய்யுங்க. நாம் கூடி வளருவோம். வாழை ஆராய்ச்சி மையம் அதற்கு நமக்கு இந்த இடத்தில் பக்கபலமாக. நன்றி.